அன்புள்ள சட்ட சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்தியை பார்க்க போறோம் அப்படின்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறை ஓடி வந்து உதவுவாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை அணுகுவோம். ஆனால் நீதிமன்றத்துக்கும் நீதிமன்றத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை சமூக வலைதளங்கள் தான் அவர்களுக்கு நீதி கூற வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா, சமீபத்திய ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸில் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீதிபதிகள் அவங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய பணியாளர்களை தங்களுடைய வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ இன்னொரு நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறையில் இப்போ நீங்கள் இந்த செய்தியை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம், அப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அறிவுரையாக சொன்னீங்க. ஆனால் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களும் அவர்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகளை காய்கறி வாங்க விடுறது, வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்துறது, அவங்க சொந்த வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது, இதையும் வந்து நிறுத்த வேண்டும். ஒரு பெண் நீதிபதியினுடைய வீட்டில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் வந்து அந்த நீதிபதியை அடிச்சிடுறாங்க. அடித்த உடனே அவர் என்ன இந்த நீதிபதி என்ன சொல்ல வர்றாருன்னா, அடித்தது தவறுதான், ஆனால் அந்த பெண் அடித்ததற்கு இந்த நீதிபதியினுடைய பெண் நீதிபதியினுடைய டார்ச்சர் தான் காரணம், அதனாலதான் அடிச்சாங்க. ஆகையால இது போன்று தனக்கு கீழே பணிபுரியக்கூடியவர்கள் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க, இவங்களும் மேலதிகாரியை பகைச்சிக்க முடியாது இல்லையா? ஆகையால அவர்களை வீட்டு வேலைக்கு பயன்படுத்துவது, சொந்த வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது என்பது தவறு, அதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அறிவுரையையும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வருத்தத்தக்க ஒரு விஷயம். காவல்துறை பணி என்பது மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு பணி, அதெல்லாம் எல்லாருனாலையும் பார்க்க முடியாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன சொல்கிறது? மனிதனை வந்து மரியாதையா நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஆர்டிகல் ஃபோர்டீன் என்ன சொல்கிறது? ஈக்குவல் டு பிஃபோர் லா, சமத்துவமாக நடத்த வேண்டும். ஒருத்தர் மேல படிப்பினால் உயர்ந்திருக்கிறாரே தவிர, அடுத்து இவர் படிச்சாருன்னா மேல அவர் போயிடுவார். அப்ப படிப்பினாலதான் உயர்ந்திருக்கிறாரே தவிர மற்ற எல்லாத்துலேயுமே ஈக்குவாலிட்டியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஆர்டிகல் ஃபோர்டீன் சொல்லி நீதிமன்றம் கூட இது சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வழங்கியது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, People's Union for Democratic Rights to Union of India nineteen eighty டூல சம்பளத்துக்கே வேலை பார்த்தாலும் பயம் காரணமாக தங்களுக்கு கீழ் இந்த மாதிரி வேலை செய்ய வைத்தால் ஆர்டிகல் டுவெண்ட்டி படி இது ஆர்டிகல் டுவெண்ட்டி த்ரீயை இது மீறியதாக கருதப்படும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். ஆகையால பணிபுரியக்கூடியவர்கள் இது போன்று செய்யக்கூடாது என்பதை ஒரு நீதிபதியே சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரியக்கூடிய செய்தி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.